புலமை பெற்றவர்கள், கடவுளோடு நேருக்கு நேராக பேச தகுதி உள்ளவர்கள் இன்னும் ஒரு காலத்தை நம்பி இருந்தான். இதை சொல்லி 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 அவங்க வந்து உயர்ந்தவங்க, அவங்க வந்து கடவுளை நேரா பேசுறவங்க, அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சா வந்து புண்ணியம், அவங்கள கால நக்குனா புண்ணியம்னு பேசுறான். இந்த திராவிடத்தை நம்பி காலாங்காலமா விட்டு கொடுத்து நாங்க ஏ ஏமாளியா இருக்கிறோம். இப்பதான் எங்க அண்ணன் seeman வந்த பிறகுதான் நாங்க ஒண்ணு ஒண்ணா இது என்னுடைய உரிமை, இது என்னுடைய வழிபாட்டு தலம், இது என்னுடைய வந்து இது என்னுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா உசுப்பேத்தி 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 எங்களுக்குள்ள அந்த உணர்ச்சியை விதைச்சி அன்னைக்கு ஆரம்பிச்சு அப்படியே வந்துகிட்டு இருந்து இன்னைக்கு என்னுடைய பாட்டன் மருதமலை முருகனுக்கு வந்து தமிழ்ல தான் தம்பி இது எங்க உரிமை. இது மாத்திரம் இல்லை, இதை தொடக்கம்னு வச்சுக்கணும் நீங்க. எது எங்களுடைய உரிமையை மெல்ல மெல்ல மீட்டு தமிழ் தேசியத்தினுடைய மொத்த உரிமைகளையும் காப்பாற்றுகிற மொத இது இதுதான். அப்புறம் நதிநீர் ஒழுங்காற்று ஆணையம் அமைச்சாங்க. ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றுதா? இதுவரை நூறாண்டு காலத்துல திராவிடம் ஆட்சியில் இருந்த போது ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றுதா?
தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்த சொல்லி நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து போராடினாங்க. காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. நீதிமன்றத்தை நாடினதுக்கு நேத்து வந்து அதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. தமிழ்ல குடமுழுக்கு பண்ண சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. எல்லா குடமுழுக்கு பண்ணக்கூடிய கோயில்கள்லயும் தமிழ்ல பண்ண சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இதுதான் தம்பி நிதர்சனம்.
இல்ல நீதிமன்றம் வரைக்கும் திராவிட ஆட்சியில போக வேண்டியது இருக்கா?
தம்பி ஆமா, போலாம் போனாதானே வந்து இப்ப அப்படி ஆக்கி வச்சுட்டானே வெள்ளையர்கள்.
இல்ல தமிழுக்காக திமுகவும் போராடுறாங்கல்ல.
தம்பி பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை உருவாக்கினான்.
ம்.
இந்தியாங்கிற ஒரு நாடு கிடையாது. எல்லா தேசிய வழி மக்களையும் சேர்த்து ஒரு நாட்டை உருவாக்கினான். அவனுக்கு அந்த டைம்ல சட்டம் எழுதப்பட்டது. எப்படி எழுதப்பட்டதுன்னா, ஆரியர்கள் அவர்கள்தான், அதாவது ஆஸ்தான மனிதர்கள், புலமை பெற்றவர்கள், கடவுளோடு நேருக்கு நேராக பேச தகுதி உள்ளவர்கள் இன்னும் ஒரு காலத்தை நம்பி இருந்தான். இதை சொல்லி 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 அவங்க வந்து உயர்ந்தவங்க, அவங்க வந்து கடவுளை நேரா பேசுறவங்க, அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சா வந்து புண்ணியம், அவங்கள காலத்தை நக்குனா புண்ணியம்னு பேசுறான். இது எத்தனை ஆண்டு காலம் ஓடிச்சு? இதுவரை ஓடிச்சு. எப்போ தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்குல்ல தஞ்சாவூர்ல, அந்த குடைமுழுக்கிலேயே நம்ம வேலையை காட்டிட்டோம். டேய், அவன் என் பாட்டன், அவனுக்கு வந்து குடமுழுக்கு பண்ற போது பேசுற மொழி அவனுடைய தாய்மொழியா இருக்கணும். அவனுடைய அவனுடைய தந்தை யாருடைய தாய் யார் மூதாதையர்கள் பேசிய மொழியிலே பேசினால்தான் அவனுக்கு புரியும். அதை விட்டு சமஸ்கிருதத்துல பேசுறீங்களே, புரியாத மொழி எப்படா பேசுறீங்கன்னு அன்னைக்கு ஆரம்பிச்சோமா?
அன்னைக்கு ஆரம்பிச்சு அப்படியே வந்துகிட்டு இருந்து இன்னைக்கு என்னுடைய பாட்டன் மருதமலை முருகனுக்கு வந்து தமிழ்ல தான் தம்பி, இது எங்க உரிமை. இது மாத்திரம் இல்லை, இதை தொடக்கம்னு வச்சுக்கணும் நீங்க. எது எங்களுடைய உரிமையை மெல்ல மெல்ல மீட்டு தமிழ் தேசியத்தினுடைய மொத்த உரிமைகளையும் காப்பாற்றுகிற மொத இது இதுதான். என்ன சொல்லியிருப்பான்? இங்க நாங்க போராடனா சொல்லியிருப்பான். போராட்டத்து காலத்துல வந்து எங்களை கைது பண்ணாங்களா? போராட்ட களத்தில் தமிழ்நாட்டு காவல்துறை கைது செய்கிறது. ஆனால் நீதித்துறை என்ன சொல்லுதுச்சுன்னா அது அவங்களுடைய உரிமை, தமிழையும் குடமுழுக்கை நடத்தலாங்கிற நீதித்துறை நீதி நிலைநாட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் போனா தமிழே தான் தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களை எல்லாம் குடமுழுக்கு நடத்தணுங்கிற ஜீவோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இல்லையான்னு பாருங்க. நீங்க விளையாட்ட சொல்ல வருதா இல்லையான்னு பாருங்க. தம்பி, இது என்னுடைய உரிமை தம்பி. இன்னும் நீதித்துறையில தமிழ் தான் வழக்காடணும். நாங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இந்த திராவிடத்தை நம்பி காலாங்காலமா விட்டு கொடுத்து நாங்க ஏ ஏமாளியா இருக்கிறோம். இப்பதான் எங்க அண்ணன் seeman வந்த பிறகுதான் நாங்க ஒண்ணு ஒண்ணா இது என்னுடைய உரிமை, இது என்னுடைய வழிபாட்டு தலம், இது என்னுடைய வந்து இது என்னுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா உசுப்பேத்தி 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 எங்களுக்குள்ள அந்த உணர்ச்சியை விதைச்சி இன்னைக்கு நாங்கள் போராட்ட களத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ நீதிமன்றத்தில் போய் இது கேட்போம், தமிழில் வந்து வழக்காட்டு மொழியாக மாற்றுங்க, வழிபாட்டு மொழியாக மாற்றுங்க. சமஸ்கிருதத்தில் வந்து குடைமுழுக்க வந்து தமிழில் பண்றவங்க இப்ப என்ன சொன்னாரு? எல்லாரும் அனைத்து சாதியும் அர்ச்சகரான்னு சொன்னார்ல. அனைத்து சாதியும் அர்ச்சகரான்னு சொன்னா அனைத்து கோயில்களையும் தமிழிலே வந்து மந்திரம் சொல்லாங்கிறத கொண்டு வரணும்ல. இன்னைக்கும் பாவா அதாவது பார்ப்பான்ங்கிறது நம்பாள். ஆரியர்கள் கைபர் கணவாய் வழியாக இந்த மண்ணிலே பஞ்சம் பிழைப்பதற்கு வந்தவர்கள் இந்த மண்ணை தனக்கான பூமியாக மாற்றி கொண்டார்கள். திராவிட நூறாண்டு கால திராவிடம் அதற்கு எல்லாம் சொல்லுவாங்க. கேட்டா நாங்க சாதி ஒழிக்க வந்தோம், நாங்க வந்து அதாவது சுயமரியாதையை கொண்டு வந்தோம் அப்படிமா. இன்னைக்கும் அந்த ஆரியர்கள் கோயில் வழிபாட்டு தலங்களில் அவர்கள் தான் வந்து ராஜாதி ராஜாவாக ஆஸ்தான மந்திரிகளாக இருக்கிறார்கள். நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு நாங்க வந்து போராடி தம்பி ஒண்ணு ஒண்ணு தம்பி இப்போ வந்து காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு இதுவரை வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், இதுவரை வந்து வழக்கு போட்டிருக்கிறோம், வழக்கில் வாதாடி வெற்றி பெற்றிருக்கிறோமா?
தம்பி, வாதம் என்பது, வாத திறமை என்பது உண்மையும் நேர்மையுமாக எடுத்து வைக்க வேண்டும். காவேரி நதிநீர் என்பது எங்களுக்கு பங்கிட்டு உரிமை. அந்த உரிமையை இதுவரை தமிழ்நாட்டு அரசாங்கம் நேர்மையாக டெல்லி அரசிடம் எடுத்து வைத்திருக்கிறதா? சும்மா கண் துடைப்புக்காக நாங்க கடிதம் எழுதணும், அமைக்கிறேன்னு சொல்லிருக்காங்க, நடுவர் மன்றம் அமைச்சாங்க, அப்புறம் நதிநீர் ஒழுங்காற்று ஆணையம் அமைச்சாங்க. ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றுதா? இதுவரை நூறாண்டு காலத்துல திராவிடம் ஆட்சி இருந்த போது ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றுதா? இப்பதான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றாக நாங்கள் வந்து அதை வந்து வெற்றிக்கான வழித்தடத்தை உருவாக்கி வெற்றி பெறுவதற்கான சாத்தியத்தை நாம் தமிழ் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம் மருதமலை முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு பண்ணலாம். எல்லாம் வருங்காலத்தில் எல்லாத்திலையும் தமிழில் தான் வந்து மந்திரம் சொல்லுவான். வருகிற காலத்தில் அனைத்து அதா அதாவது அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம். அந்த அதிகாரம் இப்பொழுது எங்கள்கிட்ட இல்லை. எங்கள்கிட்ட இல்லாட்டினாலும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கான உரிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு போராடினோம். எங்களுக்கு இது கிடைச்சிருக்காங்க.
புரியுது. இருபத்தாறு தேர்தலுக்காக முன்னோட்டமா எல்லா கட்சிகளும் தங்களோட கூட்டணி, தங்களுடைய அமைப்பை பலப்படுத்திட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டணி போகணும்னு சொல்லிட்டு பலரும் விரும்புறாங்க. ஊடகவியலாளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகளே அதை விரும்புறாங்க. நாம் தமிழர் கட்சி ஏன் அந்த முடிவை மறுத்து போகுது என்ற ஒரு கேள்வி இருக்கு.
தம்பி, இது வந்து எல்லா கட்சியும் போல இல்லை. இது தமிழனுடைய வாழ்வுரிமையை, தமிழனுடைய வாழ்வியலை முன்னிறுத்துவதற்கு உருவான கட்சி. இந்த கட்சியில பதிமூணு ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டு காலமாக ஒரு நாட்டை இழந்துட்டோம். ஈழத்தை, ஈழ தேசத்தை இழந்துட்டோம். இந்த நாட்டை ஒருபோதும் எவனும் இழக்கக்கூடாது. அதெல்லாம் சொல்றோம், யார் வேணாலும் வரலாம், வாழலாம், நாங்கள் தான் ஆளுவோம்னு சொல்றோம். நான் சொல்றது விளங்கும்னு நினைக்கிறேன். யாரு வேண்டுமானாலும் வரலாம், வாழலாம், ஆனால் தமிழர்களாகிய நாங்கள் தான் ஆள்வோம் அப்படின்னு சொல்றோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், எல்லோரும் ஒன்றாக நிற்போம், நாங்கள் தான் சற்று முன்னாக நிற்போம்னு சொல்றோம். இதை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்து அண்ணன்ட்ட பேசுனா அண்ணன் முடிவு எடுப்பாங்க. அதுவும் சொல்லிடுறேன், யாரு வந்தாலும் இந்த மண்ணினுடைய மன்னனாக அண்ணன் seeman இருப்பதற்கு சம்மதித்தால் ஒரு கால் பேசலாம். நான் சொல்றது விளங்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. யாரா இருக்கட்டும் வரட்டும். இப்போ வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும்னா யார் வேணாலும் வரட்டும். இப்போ அதாவது தமிழர்கள், இப்போ எங்கப்பா எங்கள் எங்கள் ஐயா சி சித்தப்பு எடப்பாடி கூட இருக்கிறாரு, அவரு கூட வரட்டும். நாங்கள் வரோம், யாரும் வரலாம் வரோம் சொல்லல. ஆனால் இதை வந்து நாங்கள் முன் வச்சா வருவாங்களா? இதை நாங்கள் தான் இந்த மண்ணினுடைய மன்னன். அதுக்கு சம்மதம் இருந்தால் வாங்கன்னு சொன்னால் யாரும் வருவாங்களா?
புரியுது.
எங்கள் தம்பி நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் வந்து பழைய கட்டடத்தில் சுண்ணாம்படிச்சு அழகு பார்க்குறவங்க இல்லை. அந்த கட்டடத்தையே முழுமையாக இடித்து விட்டு புது கட்டிடமாக அதை உருவாக்கி அந்த கட்டடத்தில் நாங்கள் குடிபுக வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள். அதனால தான் நாங்கள் வந்து கூட்டணின்னா பேசுவோம் பேசுவோம். இப்போ தமிழ் தேசியத்தில் தம்பிங்கெல்லாம் வந்துக்கிறாங்க, நிறைய பேர் உங்க பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். எங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியத்தை, எங்களுடைய நீண்டகால கனவை தெரிந்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்கிற போது என் அண்ணன் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை எடுப்பார். இறுதியாக அவர் எடுக்கிற முடிவை தான் நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.